பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு விகடன் செய்யும் வேலையா இது என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல இது போன்ற வேலைகளுக்கு, அவதூறு செய்கின்ற வேலைகளுக்கு விகடன் பெறுகின்ற விலை என்ன, அதை பெறப்போகின்ற விலை என்ன என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக விகடனை பொறுத்தவரையிலையும் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான அச்சு ஊடகங்களில் ஒன்று. ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், அவல் விகடன், சுட்டி விகடன், மோட்டார் விகடன், பசுமை விகடன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 10 தலைப்புகளில் வார இதழாக, மாத இதழாக, மாதம் இருமுறை இதழாக அப்படின்னு செய்திகளையும் கட்சி ஊடகங்கள் வழியாக வெளியிட்டிருக்கிறது விகடன் குழுமம். விகடன் குழுமத்தை பொறுத்தவரையிலையும் தமிழக அரசியலில் கூட்டணி நிலைப்பாடுகள், கட்சிகளினுடைய நிலைப்பாடுகள், கட்சிகளினுடைய போக்கு இது குறித்தும் செய்திகளில் ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன் ஆகிய இரண்டு முக்கியமான தலைப்புகளில் அது இதழாக வெளியிட்டிருக்கு. நாம் ஒரு ஊடகம் ஒரு கட்சியினுடைய நிலைப்பாடு குறித்தோ, கட்சியினுடைய போக்கு குறித்தோ, கட்சியினுடைய கூட்டணி குறித்தோ அவங்க ஒரு செய்தியை வெளியிடுறதுல நம்ம முரணாக நிற்க போகிறதில்ல, முன்னுக்கு பின்ன இப்படி நடந்துக்கிச்சே அப்படின்னு பேச போகிறதில்ல. ஆனால் ஒரு யூகிக்கப்பட்ட அவதூறுகளை தொடர்ச்சியாக அந்த ஊடகம் வெளியிடும் பொழுது விகடன் செய்கின்ற வேலையா இது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அந்த ஊடகத்தை நோக்கி நமக்கு கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல இந்த செய்தி வெளியிடுது இல்லையா, விகடன் ஒரு பக்கத்தில் ஒரு செய்தியை வெளியிடுது இல்லையா, இந்த வெளியீடு செய்கின்ற செய்திகளின் அடிப்படையில் அந்த கட்சிக்கோ, அதாவது இந்த விகடன் எந்த கட்சி குறித்து செய்தியை பதிவு பண்ணுதோ அதற்கு எதிர்நிலையில் உள்ள கட்சிகளிடமிருந்து பணமாகவோ மற்ற ஏதாவது ஒன்றாகவோ லாபம் பெறுகின்ற வேலையையும் இது செய்யறது. அதன் அடிப்படையில் தான் நீங்கள் பெறுகின்ற விலை என்ன அப்படின்னு இந்த ஊடகத்தை குறித்து நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படி என்ன விகடன் செய்தது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அந்த ஜூனியர் விகடனுடைய பக்கத்தில் ஒரு பக்கத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. அந்த செய்தியினுடைய தலைப்பு என்னன்னா, ஏரியா செவுரு அப்படின்னு சொல்லி. ஏரியா செவுரு அப்படின்னு போட்டதுக்கு கீழே இந்த செவுரு இன்னும் எத்தனை பேரை பழி வாங்க போகுதோ அப்படின்னு ஒரு சப்டைட்டில் போட்டிருக்கு. அதில் நிறைய கார்ட்டூன்லாம் போட்டு சைடில் பல கார்ட்டூனை போட்டு நடுவால ஒரு சுவரொட்டி போல ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. அந்த சுவரொட்டியில் என்னன்னா, காவிகளின் பாதுகாவலனே அப்படின்னு சொல்லி போட்டு, திரள் நிதியின் தீரனே அப்படின்னு ஒரு செய்தி பெரிய தலைப்புகளில் போட்டு, அது உள்ளுக்கு அண்ணன் சீமான் அவர்களினுடைய படம் போட்டு, அதுக்கு கீழே சிறிய எழுத்துக்களில் உள்ள செய்தியாக வடிவேல் மாதிரி நான் எந்த பஸ்லையும் கம்பியை பிடிக்காமையே போவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா தேர்தல்லையும் தனித்தே நின்று 2026லையும் நாங்கள் தனித்தே நிற்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு ஒரு செய்தியை போட்டு, அது போலவே அனைத்து தொகுதிகளிலும் பெட்டி நிறைய வாக்குகள் விழ வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே தம்பிக்காக அதாவது அண்ணனுக்காக தியாகம் செய்யும் ராட்டை நுரைமுருகன் அப்படின்னு சொல்லி அந்த கார்ட்டூனை முடிச்சிருக்கு. இப்போ இந்த கார்ட்டூனில் உள்ள செய்திகளை நான் பார்த்துட்டேன். அந்த செய்திகளை நான் உங்களுக்கு செய்தியாக, அதாவது செய்தியினுடைய சுருக்கமாக கடத்திட்டேன். ஒரு ஊடகமானது இவர்கள் இந்த கூட்டணி வைக்க போகிறாங்க, இது போல செய்ய போகிறாங்க, இவர்கள் இந்த இலக்கத்தில் வந்து பேசி இருக்கிறாங்க, இவர்கள் இந்த கூட்டணியோட போகிறதுனால இவர்களினுடைய நோக்கம் எப்படியா இருக்கும் அப்படின்னெல்லாம் செய்தி வெளியிடுறது, ஒரு அனுமானத்தில் செய்தி வெளியிடுறது அல்லது ஒரு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் செய்தி வெளியிடுறது, இது எல்லாம் வந்து எல்லா ஊடகங்களும் செய்கிறது தான். அதுவும் கூடுதலாக செய்யக்கூடியது விகடன். இதுலெல்லாம் நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மேலே போட்டிருக்கீங்கல்ல, ரெண்டு தலைப்பு போட்டிருக்கீங்க இல்லையா, ஒன்று காவிகளின் பாதுகாவலனே அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி போட்டிருக்கீங்க. இது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியின் மீது கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த உடன்பிறப்புகளும் வைத்த அவதூறுகள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழக மண்ணில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நின்று சித்தாந்த ரீதியில் சண்டை செய்கின்ற ஒரே அரசியல் கட்சி எதுன்னா உண்மையிலேயே நெஞ்சுக்கு நேர்மையாக அந்த அந்த பகுப்பாய்வு செய்கிறவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரே ஒரு விடை மட்டும்தான் கிடைக்கும். ஒருவேளை விகடன் குழுமம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அல்லது ஆளும் அரசினுடைய சித்தாந்தத்தையோ வந்து குளிர்ச்சிப்படுத்தணும், அவங்கள வந்து மகிழ்ச்சிப்படுத்தணும், அதன் மூலமாக ஏதாச்சும் லாபம் பெறணும் அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த வேலையை இந்த தலைப்பை செஞ்சிருக்கலாம். அதே போல கடந்த காலத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு இப்படியெல்லாம் அவங்க செயல்பட்டாங்க, இதனால அவங்கள வந்து காவியின் காவலனே அப்படின்னு சொல்றேன், இந்த வந்து சனாதானத்தை குறித்து இவர்கள் இந்த கருத்தை வெளியிட்டாங்க, அதனால அவங்கள வந்து நாங்கள் இதை செய்திகளை போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு சரி, நம்ம செய்ததன் அடிப்படையில் அவங்க பார்வை வந்து மாறுபட்டிருக்கு, அதனால அந்த தலைப்பை விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சேகர் பாபு வந்து ஒரு செய்தியை, அதுவும் தமிழகத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சேகர் பாபு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. வழிபாட்டு முறை வந்து ஒரு முறை, ஒரு பழம் அப்படின்னா சனாதனம்ங்கிறது வந்து அந்த பழத்தை பாதுகாக்கின்ற தோல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப சனாதனத்தை பாதுகாப்பான ஒரு கவசம் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சராக இருக்கின்ற சேகர் பாபு அந்த செய்தியை அவர் வெளியிட்ட பின்னரும் அவர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு காவிகளின் காவலனாக தெரியவில்லை. ஆனால் சனாதனம் என்பது இல்லை, இந்து என்ற சொல்லாடலே தமிழருக்கு எதிரானது, தமிழர்கள் ஒரு பொழுதும் இந்துக்கள் இல்லை அப்படின்னு எல்லா இடத்திலையும் பதிவு செய்துட்டு வர்ற செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களுக்கு காவிகளின் காவலனா தெரிஞ்சிச்சுன்னா நீங்க பேசுறது உண்மையான செய்தியா அல்லது அவதூறா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. என்னை பொறுத்தவரையிலும் இந்த செய்தியை வெளியிடுவதற்கு விகடன் வந்து பெற்ற விலை அப்படின்னு சொன்னா ரெண்டு பேர்கிட்ட விலை பெற்றிருக்கலாம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஒன்று வந்து திராவிட தலகர்த்தர்களினுடைய கையிலிருந்து விலை பெற்றிருக்கலாம், அல்லது புதுசாக நான் வந்து என் கட்சியில் திராவிடம் இருக்கு, நான் வந்து திராவிட சித்தாந்தவாதிகளை எதிர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற அந்த விஜய் கட்சியினுடைய சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா மாதிரியான இந்த ஊடக லாபி பண்றவங்கள்ட்ட இந்த செய்திக்கான இந்த அவதூறுக்கான சம்பளத்தை பெற்றிருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அடுத்தது வந்து திரள் நிதியின் தீரனே அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. முழுக்க முழுக்க இது ஒரு வன்மம் கொண்ட செய்தியாக, ஒரு அருவருக்கத்தக்க செய்தியாக நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே ஊடகத்திற்கு நேர்மைன்னு இருந்துச்சுன்னா, அல்லது ஒரு அரசியல் கட்சி வெகுஜன மக்களை எவ்வாறு அணுக வேண்டும், அல்லது வெகுஜன மக்களினுடைய உளவியல் சிந்தனையாக ஒரு அரசியல் கட்சி வளருது அப்படின்னு சொன்னா அது எவ்வாறு வளர்ச்சி அடையுங்கிற அடிப்படை புரிதல் கூட இல்லாத ஒரு விகடனுடைய செய்தியாக தான் நான் பார்க்கிறேன். நம்ம வந்து இப்போ இன்னைக்கு கட்சியில் வந்து இந்த தமிழ்நாட்டில் அதிகப்படியான சொத்துக்களை வைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலத்தில் தன்னை வளர்த்து கொள்வதற்கும் தன்னுடைய அரசியல் கட்சியினுடைய சித்தாந்தத்தை இந்த மண்ணில் வளர்ப்பதற்கும் மக்கள்கிட்ட போய் உண்டியல் ஏந்தி அப்படிதான் செஞ்சுச்சு, அப்படிதான் கட்சி வளர்த்துச்சு திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் சொல்ல போனால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து அதாவது ரயிலுக்கு டிக்கெட்டு கூட எடுக்க காசு இல்லாமல் திருட்டு ரயில் ஏறி வந்தார் அப்படின்னு அவர்களுடைய வரலாற்றை பதிவு பண்ணுறீங்க. இன்னைக்கு கருணாநிதி குடும்பத்தினுடைய சொத்து வகை எப்படி? அப்போ கருணாநிதி குடும்பம் அதில் அதுக்கு முன்னாடி வந்து சோத்துக்கு கூட கஷ்டப்பட்ட அண்ணா இவர்களால் தொடங்கப்பட்ட கட்சி தொடக்க காலத்தில் என்ன மாதிரி வளர்க்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை அரசியல் புரிதல் விகடனுக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அவன் 28 கோடி தேர்தலுக்கு செலவு பண்றதுக்கு கையெழுத்து போட்டு காசு வாங்கினா கூட உண்டியல் ஏந்திக்கிட்டு தான் இருக்கான். உண்டியல் ஏந்தி தான் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற ஒரு நிலையை மக்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போ ஒரு திரள் நிதி அப்படிங்கிறத வந்து நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது ஒரு அரசியல் எந்த அறிவுமற்ற ஒரு ஆட்கள் பேசியிருந்தா பரவாயில்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை வச்சிருந்தா பரவாயில்ல, அவங்க வந்து ரொம்ப வருத்தத்தில் வைக்கிறாங்க, பாதிக்கப்படுது, அந்த திராவிட கோட்டை இடித்து சீமானால் நொறுக்கப்படுது என்ற ஆதங்கத்தில் அவங்க வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே வந்து அரசியல் புரிதலே இல்லை, இவங்கள்ட்ட வந்து 200 கோடி 200 கோடி 400 கோடின்னு சொத்து இருக்குது, அதனால வந்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கிட்டு நாங்கள் கட்சியாக போகிறோம் அப்படிங்கிறதன் அடிப்படையில் திரள் நிதியை குறித்து தெளிவற்ற பார்வை உள்ள விமர்சனத்தை அவங்க வச்சா பரவாயில்ல. ஆனால் எதுவுமே இல்லாமல் திரள்நிதி என்பதனுடைய அடிப்படை என்ன? ஒரு அரசியல் கட்சி ஒரு பொதுமக்களினுடைய வெகுஜன உளவியலாக ஒரு கட்சி வளர வேண்டும் என்றால் அது எவ்வாறு வளர வேண்டும் என்பது குறித்தெல்லாம் எந்தவித அடிப்படை சிந்தனையும் இல்லாமல் விகடன் இந்த செய்தியை வெளியிட்டுச்சா, அல்லது இந்த செய்தியை வெளியிடுவதற்கு முன்னாடி மற்ற கட்சிகள்கிட்ட நான் இது மாதிரி செய்திகளை வெளியிட போகிறேன், இது அந்த கட்சிக்கு வந்து ஆபத்தாக முடிய போகுது, அதனால நான் இந்த கட்சி செய்தியை வெளியிடுவதற்கு முன்னாடி இந்த கட்சிக்கு முன்னாடி நீங்க ஏதாச்சும் கவனிச்சு விடுங்க அப்படின்னு காசு வாங்கிட்டு வெளியிட்டுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. ஏன்னா திரள் நிதி குறித்தான ஒரு தெளிவான பார்வை மற்ற கட்சிகளுக்கு இருக்க வேண்டியதில்லை, ஆனா ஒரு ஊடகத்திற்கு இருக்கணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இந்த ரெண்டு செய்திகளுமே அரசியல் செய்தி அல்ல, அவதூறு செய்தி. இந்த அவதூறுகளை வெளியிடுவதற்கு நீங்க யாருக்கிட்ட என்ன லாபம் பெற்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. அடுத்ததாக நம்ம வருவோம். அதாவது ஒரு தேர்தல் அணுகுமுறையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தாந்தம் வச்சிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் கடைசி வரலையும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்கள் எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா கூட திராவிட முன்னேற்ற கழகம் தான் சந்தித்த முதல் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சங் பரிவார அமைப்புகளோடு கூட்டணி வச்சு தான், அதாவது பார்ப்பனர்களோடு கூட்டணி வச்சு தான் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய முதல் அரசியல் அதிகாரத்தை பெற்றுச்சு. புரிஞ்சுதா? அதன் பிறகு இன்னைக்கும் வந்து சாரணர் தேர்தலில், சாரணர் மாணவர் இயக்க தேர்தலில் கூட வெற்றி பெற இயலாத ஒரு எச் ராஜாவை இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக முதல்ல மாற்றின முதல் கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி தான். அதே போல் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை கவிழ்த்து விடும் பொழுது right person in wrong party அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய வாஜ்பாய் காலத்திற்கு தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்து இந்த வாஜ்பாயினருடைய அரசினுடைய கவிழாம பாதுகாத்தது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த வரலாறெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு காவிகளின் காவலனை யாரு அப்படின்னு வெளியிட்டு இருந்தா செய்தி பரவாயில்ல. அடுத்து தேர்தல் நிலைப்பாடுல ஒரு அரசியல் கட்சி தனித்து தான் நிற்கணும், எங்களுடைய சித்தாந்தத்தை மக்கள் எவ்வாறு நேசிக்கிறார்கள், அவர்கள் எப்பொழுது பெரும்பான்மையாக நேசித்து எங்களுக்கு வாக்களிக்கிறாங்களோ அன்னைக்கு நாங்கள் வெற்றி பெற்றால் போதும், அதுவரையிலும் நாங்கள் வந்து மக்களோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன வடிவேல் நகைச்சுவை மாதிரி போயிருச்சா என்ன? இப்போ பொறுத்தவரையிலேயே மற்ற கட்சிகள் மாதிரி ஏதாச்சும் ஒரு 2 சீட்டுக்கு இப்போ திருமாவளவன் வந்து என்னதான் பெரிய கட்சியாக இருந்தாலும் நாங்கள் 6 சீட்டுக்கு மேலே கொடுக்க முடியாதுன்னு திமுக தலைமை சொல்லி இருக்குது. அதுபோல் இன்னொரு கட்சிக்கிட்ட போய் மண்டியிடணும். அந்த மண்டியிடுவதற்கான எல்லா சூழலையும் நீங்கள் இந்த உங்களுடைய விமர்சனத்தின் மூலமாக ஒரு கட்சியின் மீது வைக்கணும். இதுதான் விகடன் செய்கிற வேலையா அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது. அப்போது ஒரு கட்சின்னா வந்து தியாகம், எல்லாருடைய தியாகத்தின் அடிப்படையிலையும் எல்லாருடைய உழைப்பின் அடிப்படையில தான் கட்டப்படணும். இப்போ வந்து விகடன் வந்து இந்த வேலையை செய்யுது இல்லையா, இந்த விகடன் வந்து தியாகமற்ற நிலையில தான் வேலை செய்யுது. ஊடகம்ங்கிறத வந்து ஒரு பிஸ்னஸாக நடத்திக்கிட்டு ஒருத்தருக்கு எதிராக, ஒரு கட்சிக்கு எதிராக ஒரு கருத்தை அவதூறை பதிவு செய்யறதுக்கு இன்னொரு கட்சிக்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு செய்கிற வேலையாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. இல்லாட்டினா இது ஒரு அரசியலும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் அடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரானவர்கள் வைக்கின்ற விமர்சனத்தை கொண்டுட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுவரொட்டியை அடித்து அதில் சீமானண்ணன் படம் போட்டு ஒரு அவதூறை பரப்ப வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற கேள்விதான் விகடனினுடைய வேலையின் மீது நமக்கு இருக்கின்ற சந்தேகத்தை அதிகப்படுத்துது.
அதிகப்படுத்துது. ஒரு கட்சி தனித்தே நின்று இவ்வளவு காலம் ஒரு வளர்ச்சி நிலையே போகுதுன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். ஒரு கட்சி தொடங்கப்பட்ட காலம் வரலையும் தனித்த அரசியல் அங்கீகாரத்தை பெறுகின்ற வரை எந்த ஒரு கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் தேர்தல் அரசியலை சந்தித்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இது எல்லாம் உங்களுக்கு பார்த்துட்டு விகடன் குழுமத்திற்கு வயித்தெரிச்சல் இருக்குது. வயித்தெரிச்சலை தான் எப்படிடா தீர்த்து கொள்வது என்று தெரியாமல் இப்படியெல்லாம் அவதூறு பேசி இந்த அவதூறுக்கெல்லாம் வேற பக்கத்து ஒரு நம்பிக்கையை பெற்று அல்லது அதற்கான ஊதியத்தை பெற்று நீங்கள் என்ன நினைக்கிறேன், நீங்கள் வந்து விகடன் குழுமம் சர்வே எடுத்து தான் ஒன்றுமே இல்லை மற்றும் பிறன்னு தான் போட்டீங்க. நாம் தமிழர் கட்சி வளராமல் போச்சா? விகடன் கடந்த காலத்தில் நாம் தமிழர் கட்சி குறித்து எந்த செய்தியையும் பகிர்ந்துக்கிட்டதே இல்லை, கட்சி வளராமையா போயிடுச்சு. அப்போது உங்களுடைய அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அது வந்து அரசியல் விமர்சனம் என்பதை தாண்டி அவதூறு என்கின்ற நிலைக்கு போயிருச்சு. இந்த அவதூறுங்கிற நிலையை விகடன் கைவிட வேண்டும். ஏன்னா இப்போ வந்து வளருகின்ற கட்சி வளருகின்ற நிலையிலே இருக்காது. ஒரு காலத்தில் அதிகாரத்திற்கு வரும். அதிகாரத்திற்கு வரும் பொழுது நீங்கள் என்னென்ன செய்திகள் வெளியிட்டீங்க, என்ன மாதிரி அவதூறுகளை பேசுனீங்க அப்படிங்கிறது அந்த கட்சிக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் செய்திகளை போடுங்க, இந்த கட்சி இந்த இடத்துல கூட்டணிக்கு போக போகுதுன்னு கூட போடுங்க. ஆனால் அந்த தளத்தில் நின்று எழுப்பப்பட்ட அவதூறுகளை எல்லாம் எடுத்துட்டு வந்து விகடனுடைய பேனரில் வைக்கிறது வந்து மிகப்பெரிய அவலமாக இருக்குது. இது நீங்கள் செய்ய வேண்டிய வேலையா, செய்திருக்க வேண்டிய வேலையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை உங்கள் மீது எழுப்புகிறது என்பதை பதிவு செய்து விகடன் இது போன்ற விஷமங்களை தயவு செய்து கைவிடுங்க. நீங்க பேசுங்க, சீமான் ஏன் போகல, அதற்கான காரண காரியமாக அவர் வைக்கிறது என்ன, கூட்டணி அரசியலுக்கு போகாம வைக்கிறது என்ன, ம.பொ.சி செய்த தவறை, சீபா ஆதித்தனார் செய்த தவறை, எங்கள் முன்னோர்கள் செய்த தவறை நாங்க செய்ய விரும்பல அப்படின்னு சீமான் சொல்லிட்டு தான் தனியா நிக்கிறாரு, தனிச்சு நிக்கிறாரு. அப்போ ம.பொ.சி செய்த தவறு என்ன, சீபா ஆதித்தனார் செய்த தவறு என்ன, அந்த தவறிலிருந்து சீமான் தன்னை எவ்வாறு வந்து மாறுபடுத்தி கொண்டு இந்த களத்தில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஆய்வாக எழுதி அந்த ஆய்வு கட்டுரையை நீங்கள் விகடனில் போடுங்க. காவிகளின் காவலனே, நீங்கள் அந்த தலைப்பு போடுறதுக்கு முன்னாடி இங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற தேர்தல் அரசியல் கட்சிகளில் எது எது பாரதிய ஜனதா கட்சியோடு கடந்த காலத்தில் காவல் காத்துக்கிட்டு இருந்தது, பாதுகாவலனா எப்படி இருந்தது, எப்படி அந்த அரசியல் சித்தாந்தத்தை வந்து இன்னொரு கட்சி எதிர்க்குது, இப்படி ஒரு பெரிய அனலைசிஸ் பண்ணி கருத்தியல் ரீதியாக கடந்த காலத்தினுடைய அணுகுமுறைகள் எல்லாத்தையும் வந்து ஒரு பகுப்பாய்வு செய்து, நாங்கள் இப்படியெல்லாம் பகுப்பாய்வு செய்தோம், அந்த பகுப்பாய்வின் அடிப்படையில் நாங்கள் வந்து சீமானையும் சீமான் கட்சியையும் காவிகளின் காவலனே என்று நாங்கள் அடைமொழி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதை செய்யி. ஒன்றுமே சொல்லாமல் அடுத்தவன் செஞ்ச அவதூறுகளை கொண்டுட்டு வந்து போஸ்டரில் அடித்து கொடுக்கறதுக்கு அதுக்கு அவன் கட்சி வேலையாக நீங்கள் பார்க்கலாமே. நீங்கள் எதுக்கு தனியாக ஊடகம், அதுவும் நான் ஜனநாயகத்தின் நம்பிக்கை மிகுந்த நான்காவது தூண் என்று எதுக்கு இருக்கணும்?
அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதே போல வந்து திரள்நிதி குறித்து தெளிவான பார்வையோ அல்லது ஒரு கட்சிக்கான ஒரு சமூகத்தினுடைய பங்களிப்பு குறித்தோ எந்தவித அடிப்படை அறிவுமற்ற ஒரு அணுகுமுறையாக தான் அந்த போஸ்டரை நம்ம பார்க்குறேன். தயவுசெய்து விகடன் உங்களுக்குன்னு ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஊடகமாக பார்க்கின்ற ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்திற்காகனாலும் கொஞ்சமாவது அறிவு சார்ந்த ஒரு செய்தியை அரசியலை அணுக வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.